Ayyanar Thunai சீரியலில் அடுத்து நடக்க போகிற நிகழ்வுகளை பார்க்கலாம். பல்லவனுக்கு என்னைக்கு அவங்க அம்மா வேற, சேரன் சோழன் பாண்டியன் அவங்க 3 பேருக்கும் வேற அம்மா அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்ததோ அதுலேருந்து கொஞ்சம் குழப்பமாக தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இதை கவனித்த வீட்டில் உள்ளவங்களும் சரி இன்னுமே அவன் மேலே அக்கறை கொடுத்து பார்த்துக்கணுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. ஆனால் பல்லவன் இவங்க யாரையுமே யோசிக்காமல் காலேஜுக்கு போன பையன் வீட்டுக்கு வரவே இல்லை. இதை பார்த்ததுமே நிலா பதறி போகிறாங்க. எப்படி காலேஜுக்கு போயிட்டு இன்னும் இவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் வீட்டுக்கு வரலையே அப்படின்னு சொல்லி ரொம்பவே யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு சேரன் சோழன் பாண்டியன் 3 பேர்கிட்டையுமே சொல்கிறாங்க. அண்ணன் தம்பி எல்லாருமே சேர்ந்து நம்ம பல்லவனை தேடி திரியிறாங்க ஒவ்வொரு இடமா. ஆனாலும் நம்ம பல்லவன் கண்ணில் அகப்படவே இல்லை. அப்போ தான் நிலா கிட்ட ஒரு தடவை இந்த மாதிரி எனக்கு மனசு கஷ்டமாக இருந்தால் நான் ஒரு பீச்சில் தான் போய் உட்காந்துருப்பேன் அப்படின்னு சொல்லி புலம்பியிருப்பாங்க. இதை கேட்டதுமே நிலா சேரனுக்கு கால் பண்ணி, அண்ணா இந்த மாதிரி அவன் அந்த இடத்துக்கு தான் போயிருக்கணும், போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சோழன் வண்டி எடுத்துக்கிட்டு அந்த இடத்துக்கு போகிறாங்க. போன இடத்துல நம்ம பல்லவன் அங்கே இருக்கதை பார்த்ததுமே, டேய் அண்ணங்க நாங்கள் இருக்கும்போது நீ ஏன்டா இப்படி அனாதை மாதிரி வந்து உட்காந்துருக்க, நாங்கள் எதுக்கு இருக்கோம் சொல்லு, உனக்கு சோகம்னாலும் சரி கஷ்டம்னாலும் சரி அது எங்ககிட்ட தான் நீ பகிர்ந்துக்கணும், இப்படி வந்து தனியாக வந்து உட்காந்தா எல்லாமே சரியாயிடுமா அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசுகிறாங்க. அதுக்கு பல்லவனும், அண்ணே அப்போ நான் உங்கள் தம்பி இல்லையானே அப்படின்னு சொல்லி ரொம்பவே மனசொடைஞ்சு பேசுகிறாங்க. அதுக்கு சோழன் சொல்கிறாங்க, டேய் இந்த மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் நீ தனியாக போயிட்டேன்னா அப்போது நாங்கள் எதுக்குடா, நாங்கள் எல்லாருமே உன்னைய இத்தனை நாள் இப்படியா கவனித்தோம், அம்மா வேறையா இருந்தால் என்னடா, அப்பா ஒன்று தானே, நீ அதனால் தயவு செஞ்சு எங்கள் கூட வந்துரு, இப்படியெல்லாம் வந்து தனியாக உட்காராத. பல்லவனை 4 மணிலேருந்து தேடி இருப்பாங்க நம்ம சேரன் பாண்டியன் பல்லவன் எல்லாருமே. சேரன் அண்ணாவுக்கு எப்போதுமே பல்லவன் ஒரு குழந்த மாதிரி தான். அப்படி இருக்கும்போது 4 மணி 5 மணி 6 மணி 7 மணி இப்படி மணிக்கணக்கு தாண்ட தாண்ட அவருக்கு நெருப்பு சுமந்த மாதிரி ஒரு ஃபீல். அதனால தான் வந்த உடனே பல்லவனை பார்த்ததுமே அவர்கிட்ட கூட போகாமல் தூரத்திலே அவங்க கிறங்கி விழுந்துட்டாங்க. அதாவது நம்ம பல்லவன் இங்கே சேஃபாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மன நிம்மதியிலே அவங்க கிறங்கி உட்காந்துட்டாங்க. உட்காந்து நினச்சி பார்க்குறாங்க, நம்ம பல்லவனுக்கு என்ன குறை வச்சோம், ஏன் அவன் இந்த மாதிரி பண்ணிட்டான், நான் அவனை நல்லா தானே வளர்த்தேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. பல்லவன் இன்னுமே சோழன் தான் தன்னை தேடி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க சேரன் அண்ணனை இன்னும் பார்க்கவே இல்லை. சோழனை பார்த்து, அண்ணா எல்லாருமே என்னைய தேடுனீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன்னைய சென்னையில் தேடாத இடம் இல்லை, ஊர் ஃபுல்லாக தேடிட்டு தான்டா இங்கே வந்திருக்குது, அதுவுமே நிலா சொன்னாங்க, அதனால தான் நாங்கள் இங்கே வந்தோம், இல்லைன்னா இந்த இடம் கூட எங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, நீ இப்படி தனியாக வந்து இருக்கணும்னு என்னடா அவசியம், நைட்டு ஒத்தையில் தூங்கக்கூட நீ பயப்படுவியே, அப்படி இருக்கும்போது எப்படி இவ்வளோ தூரம் நீ தனியாக வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அண்ணா எனக்கு மனசே கேட்கல, எனக்கு அது தெரிஞ்சதுலேருந்து எனக்கு நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கே பிடிக்கல, உங்களெல்லாம் நான் எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கேன்னு எனக்கு நினைக்க தோணுது அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு அழுறாங்க. அதை பார்த்ததுமே சரிடா நீ எங்ககிட்ட தான் ஒரு வார்த்தை சொல்லலை, ஆனால் உனக்கு அண்ணன் என்ன குறை வச்சாங்க, உன்னை ஒரு குழந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, உனக்கு அண்ணன் மாதிரியே நடக்கிறாங்க, அவங்க உனக்கு அப்பா மாதிரி நடந்துக்கிட்டு இருக்காங்க, அப்படி இருக்கிற மனுஷன்கிட்டையாவது நீ சொல்லியிருக்கணுமா இல்லையா? நீ காணும்னு தெரிஞ்சதுலேருந்து ஒரு சின்ன பிள்ளைய தேடுற மாதிரி அவங்க தெரு தெருவாக போய் தேடுறாங்க. அவங்களுக்கு உன்னைய தேடியே ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கும், அந்த அளவுக்கு பதறி போய் உன்னைய தேடினாங்க. அப்படி இருக்க மனுஷனை நீ எப்படிடா விட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு பல்லவனும் சரினே நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன் அப்படிதான், ஆனால் அண்ணன் எங்க அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே கேட்குறாங்க. அதுக்கு நம்ம சொல்லணும் அங்கே பாரு அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. அங்கே பீச் மணலில் நம்ம சேரன் கிறங்கி விழுந்து இருக்காங்க. அதுவும் நம்ம பல்லவனை பார்த்தபடி. இதை பார்த்ததுமே பல்லவனுக்கு மனசே கேட்கல, அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போகிறாங்க. அதை பார்த்ததுமே சேரன் வாரி அணைச்சிக்கிடுதாங்க நம்ம பல்லவனை. சேரன் நிஜமாவே அவரோட குழந்தை காணாமல் போய் கிடச்ச மாதிரி தான் அவங்கள கட்டி பிடிச்சி ரொம்பவே அழுகுறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே கண்ணு கலங்குது. சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.